காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 26. உடற்கருவி உயிர்க்கருவி விவரம். ஆம் இந்த உடற்கருவி சொல்லி வாரேன், அங்க சேஷ்டை எத்தனையோ கோடா கோடி. நாம் இந்த உயிர்க்கருவி சொல்லவில்லை, நலமான உயிர்க்கருவி கோடா கோடி. தாம் கண்ட மனக்கருவி கோடா கோடி, தன்னறிவிலே விளையும் கோடா கோடி. ஆம் கண்ட கருத்ததுவும் கோடா கோடி, அத்தனையும் ஞாபகமாய் சொல்வாருண்டோ. அகாரமாய் நின்ற உடற்கருவியையே நான் சொல்லி வருகிறேன். மனித உடம்பில் மாறுபாடுகள் எத்தனையோ கோடான கோடி இருக்குமப்பா. ஆனால் இந்த உயிர்க்கருவியில் எந்தவித மாறுபாடும் இல்லையப்பா. எல்லாருக்கும் பொதுவான நலமாக அமைந்த உயிர்க்கருவி ஒன்றே கோடா கோடியாக இவ்வுலகில் உள்ளது. அந்த ஒன்றிலிருந்தே தாம் கண்ட மனக்கருவியாக கோடா கோடியாக ஆனது. அதனை தன் அறிவை அறிந்து கொண்டவர்கள் கோடா கோடியும் ஒன்றென்றே உணர்வார்கள். ஆம் என்ற அகாரத்தில் உள்ள அர்த்தங்களும் கருத்துக்களும் கோடா கோடியப்பா. அத்தனையும் நினைவில் வைத்து சொல்பவர்கள் உண்டோ? அன்பே சிவம், அன்பே சிவம்.